அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. வாடகை வந்து 7000 ரூபா. அட்வான்ஸ் 40,000 ரூபா வரும். வீடு பெரிய வீடு, தனி வீடு. லொக்கேஷன் வந்து திருப்பாலைக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். மீடியேட்டர் சார்ஜ் கிடையாது. ஓனர் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ லிங்க் வரும், அதில் போய் பார்த்துக்கலாம். இது வந்து மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல்.